கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சென்னை வளசரவாக்கம் பகுதியில் பிரபல saravanan meenatchi சீரியல் நடிகை மைனா என்கிற நந்தினியின் கணவர் தற்கொலை செய்து கொண்ட ஜிம் மாஸ்டர் கார்த்தியின் மரணத்திற்கு பிறகு பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதில் அவரது மாமியார் ஒரு வீடியோ ஒன்றில் நடிகை மைனா கல்யாணத்துக்கு முன் ஒரு முறை அபார்ஷன் செய்ததாகவும் மற்றும் கல்யாணத்திற்கு பின் இன்னொரு முறை அபார்ஷன் செய்தார் என கூறியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அப்புறம் இருங்க இருங்க, நிறைய இருக்குங்க. என் பிள்ளைய வந்து இந்த அளவுக்கு ஆக்கிட்டாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
என் பிள்ளைய இந்த அளவுக்கு ஆக்கிட்டாங்க. அவ 2 பிள்ளைய அபார்ஷன் பண்ணியிருக்கா. அது யாரோட பிள்ளைன்னு எனக்கு தெரியும். என் வீட்டுல வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு அபார்ஷன் பண்ணியிருக்கா, கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு அபார்ஷன் பண்ணியிருக்கா. அப்போ இவ வந்து சமையல் மந்திரம் ப்ரோக்ராம் பண்ணதுனால அவளுக்கு அது எப்படின்னு தெரியல. இன்னும் எப்படி திருப்தி பண்ண முடியும்? என் புள்ள வந்து சரியான ஆம்பளை சிங்கம். அவ வந்து சமையல் மந்திரம் பண்ணதுனால அவளுக்கு ஏதாவது தெரியுமா என்னன்னு தெரியல. இதுக்கு மேல எவனாவது ஒரு ஆம்பளை வேணா அது அவளுக்கு தான் தெரியணும். அது இதுக்கு மேலனா அவளுக்கு தான் தெரியணும். அது ஆம்பளைன்னா அவளுக்கு தான் தெரியும். ஏன்னா சமையல் மந்திரம் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கா, அதனால அவளுக்கு தான் தெரியும் எப்படி எப்படி ஆம்பளைன்னா எப்படி வேணும்னு தெரியல எனக்கு.
உங்க பையனுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும்னு நீங்க சொல்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. என் ஜீ தமிழ் என் பிள்ளையோட முடிவுக்கு காரணம் அந்த ஜீ தமிழ் தான் காரணம். அந்த கால் உடஞ்சது, என் பிள்ளையோட கால் உடஞ்சது.
ஒரு
அங்க பேமெண்ட்டும் வந்து இவ கொடுக்கவே இல்லை. என் பிள்ளைக்கு இப்ப பேமெண்டே வரல.
ஒரு இப்போ உங்க பிள்ளையின் தற்கொலைக்கு ஒரு தனியார் தொலைக்காட்சியும் ஒரு நடிகையின் பின்னணியும் நீங்க சொல்றீங்க.
நடிகை.
இது வந்து உண்மையாக இருந்தா
ஆமா, அவ வந்து எனக்கு தெரியாம வீட்டுக்குள்ள வந்தது உண்மை. ராத்திரில வீட்டுக்கு வந்துட்டு காலையில இறங்கி வரும்போது தான் நான் பார்த்தேன். இதுதான் உண்மை. அதே மாதிரி சிவலிங்கம் மேல இருக்க வேட்டியை போட்டு ரெண்டு இடத்துல கல்யாணம் பண்ணியிருக்கா. அவ எப்படி ஒரே நாள்ல ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணா எனக்கு அது தெரியணும். கூட்டு போயிட்டு சோழிங்கர்னு ஒரு இடத்துல போயிட்டு ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி தாலியை கட்டிட்டு என் வீட்டுல வந்து நின்னா மிரட்டி. அந்த தாலி கயிறை 2 மாசம் வரைக்கும் மறைச்சி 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 வேணாம் வேணாம் மறைச்சி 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 வந்து வாழ்ந்துட்டு தான். ஆனா அவங்க அப்பனுக்கு எல்லாமே தெரியும். என் வீட்டுல 6-8 மாசம் வரைக்கும் அவங்க குடும்பம் பண்ணியிருக்கா. அவங்க அப்பாவுக்கு எல்லாமே தெரியும்.
இல்லம்மா, இப்போ வந்து news சேனல்ல அப்டேட் பிளாஷ் news வந்து அவர் வந்து அவங்க மைனாவின் தந்தையார் பேர்ல வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. இது உண்மையா?
ஆமா, அவர் தான் முழுக்க முழுக்க என் பிள்ளையோட சாவுக்கு காரணம் அவங்க அப்பா தான். இன்னும் வந்து அவங்க அப்பா தான் காரணம்.
அப்ப நடிகை மைனாவும் வந்து இதுல உடன்பாடு,
மைனாவும் காரணம். மைனா வந்து மைண்டு அவனை வந்து தற்கொலை முயற்சிக்குன்னு நான் ரூம் போட்டு தங்கியிருக்கேன்.
ஒரு தூண்டுதல் பண்ணியிருக்காங்க.
ஆமா, வேணும்னுமே இங்க எழுதி கொடுத்துட்டு அவன் சாகணும் சாகணுங்கிறதுக்காக தூண்டுதல் எல்லாம் அவ தான் பண்ணியிருக்கான். அவ தான் தூண்டுதல் பண்ணி என் பிள்ளை இந்த அளவுக்கு ஆனது காரணம் அவ தான்.
இல்ல, இத்தனை வருடம் வந்து இதெல்லாம் தெரிஞ்சு நீங்க எப்படி பொறுமையாக இருந்தீங்க? அப்பயே வந்து உதவி
அப்ப ரொம்ப நல்ல பொண்ணு மாதிரி இருந்தா அம்மா அம்மான்னு கூப்பிடுவா, வீட்டுல வந்து நிப்பா. கல்யாணத்துக்கு ஆன அப்புறம் ஒரு ஸ்பூன் கூட வீட்டுல கழுவுனது கிடையாது. தூங்கி நான் கொண்டு போய் பெட்ல காப்பி கொடுக்கணும், சுடு தண்ணி சுட வச்சு நான் கொண்டு போய் பாத்ரூம்ல ஊத்தணும். அப்படி ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்தா.
இல்ல, அவங்க கொடுத்த பேட்டியில வந்து ஒரு மாமியார் வந்து சரியில்லை, ஒரு மாமனார் சரியில்லைன்னு அவங்க கொடுத்ததுல கணவர் மட்டும்தான் சரியில்லைன்னு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க.
அப்படியே போய்
நீங்க சொல்ற பதிலே தெரியுது அவங்க என்ன.
சுடு தண்ணி முதற்கொண்டு நான் பாத்ரூம்ல கொண்டு ஊத்துவேன்.
காப்பியை கொண்டு போய் நான் கையில கொடுப்பேன். அவங்க ஊரு மதுரை மீனாட்சி அம்மன் மேல சத்தியமா இதெல்லாம் நான் பண்ணுவேன். அவங்க உள்ள போட்டுக்கிற ட்ரெஸ்ஸை முத கொண்டு நான் துவைச்சு கொடுத்துருக்கேன். அதை கூட துவைச்சிக்க மாட்டாங்க அவங்க.
ஒரு பிள்ளையை இழந்த மனம் எப்படிமா இருக்கு உங்களுக்கு?
பல்லு எழுந்தி பல்லு விளக்க மாட்டாங்க, பல்லே விளக்க மாட்டாங்க ஃபர்ஸ்ட்.
இல்லம்மா, இப்போ ஒரு பிள்ளையை இழந்து தவிக்கிறீங்க, எப்படிமா இருக்கு உங்களுக்கு?
வேணாம், எனக்கு என் வேதனை. அவ நல்லாவே இருக்க மாட்டா, அவ நல்லா இருக்க மாட்டா. இப்ப எவனை கல்யாணம் பண்ணாலும் அவன் அவன் போண்டியா தான் நிப்பான். என் பிள்ளை எப்படி வந்து ஒரு பெரிய பிசினஸ் மேனை வந்து ஒரு சரிவுல கொண்டாந்து விட்டாலோ, அவன் எவன் கல்யாணம் பண்ணாலும் எவனா இருந்தாலும் அந்த நிலைமை தான் வரும். அவளோட ஜாதகம் அப்படி. அவளோட
நடன இயக்குனர் ராம்ஜிக்கும் உங்கள் முன்னாள் மருமகள் நந்தினிக்கும் தொடர்புன்னு வந்து சொல்லிடுறாரு, அதெல்லாம் உண்மையாமா?
இருக்கலாம் இருக்கலாம். ஏன்னா வந்து இப்ப வந்து அவளுக்கு வந்து ஜீ தமிழ்ல நிறைய பேர் பிடிச்சிருக்கான். எல்லார் கூடயும் சுத்தணுமா, எல்லார் கூடயும் போகணுமா, யார் கூட வேணாலும் தங்குவாளாம், யார் கூட வேணாலும் படத்துக்கு போவாளாம், ஈசிஆர்ல ரூம் போடுவாளாம். அப்படிதான் நான் இருப்பேன். நீ எனக்கு டைவர்ஸ் கொடு, இல்லைன்னா நீ சாவு, நீ கோடீஸ்வரனானா கூட நான் வரமாட்டேன் உன்னை தேடி. நான் ஒரு ஆதங்கத்துல பேசுறேன். என்னை வந்து இன்னமும் நிறைய இருக்கு, இதுக்கு மேலையும் நான் பேசணும், இதுக்கு மேலையும். அவ என்னை என் பிள்ளை இன்னும் சொல்ல சொல்ல இன்னும் நான் அவளுக்கு நான் நிறைய இன்னும் நிறைய விஷயம் இருக்கு நான் சொல்லுவேன்.
சரிம்மா, நன்றிம்மா.
போதுமாப்பா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள லைக் பட்டனை அழுத்தவும். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Tamil maanga சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.